Spotlight நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு திருக்கோயிலினுடைய சிறப்புகளை பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில இந்த வாரம் நம்ம பார்க்கக்கூடியது திருவொற்றியூர்ல இருக்கக்கூடிய வடிவுடை அம்மனுடைய திருக்கோவில் தான். அவங்களுடைய உண்மையான பெயர் வந்து பாத்தீங்கன்னா வடிவுடை அம்மன் அப்படின்றது அம்மன் பெயரா இருந்தாலுமே கூட அங்க இருக்கக்கூடிய மூலவர் வந்து ஏகாம்பரீஸ்வரர். ஸோ அதனால திருவொற்றியூர் ஏகாம்பரீஸ்வரர் கோவிலினுடைய திருத்தலத்தினுடைய சிறப்புகளை தான் பார்க்க போறோம். இந்த திருக்கோவில் வந்து எப்படி ஆரம்பிக்கப்பட்டது, இதனுடைய ஸ்தல வரலாறு முதல்ல பார்க்கலாம். ஒரு காலகட்டத்துல இந்த திருக்கோயில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பிரளயம் வரப்போகுது, இந்த ஊர் வந்து இந்த உலகம் வந்து பெரிய பிரளயம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு பிரம்மர் வந்து ஈஸ்வரன் கிட்ட போய் சொல்லும் போது ஈஸ்வரன் அவருடைய கைகளால வச்சு அக்னியை வந்து உருவாக்கி அந்த பிரளயத்துல ஏற்படக்கூடிய சீற்றங்களை வந்து கட்டுப்படுத்துறதுக்காக அவர் வந்து எல்லாத்தையும் அடக்கி ஒரு கோலா வடிவத்துல வந்து மாத்தி இருக்கிறாரு. அதுக்கப்புறமா அதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு தெப்பமா மாத்திருக்கிறாரு. அந்த தெப்பத்துக்கு பக்கத்துல இருந்தது தான் வந்து ஒற்றியூர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையும் பிரளயத்தெல்லாம் இது பண்ணி கட்டுப்படுத்தி அதை வந்து ஒற்றியூரா மாத்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் பிற்காலத்துலதான் திருவொற்றியூர் அப்படின்ற பெயர் வந்து பெற்றிருக்கு. அதுக்கப்புறமா ஒரு புதிய உலகத்தை படைக்கிறதுக்காக பிரம்மர் கிட்ட ஈஸ்வரன் வந்து சொல்லியிருக்கிறாரு, இந்த பிரளயத்தை வந்து கட்டுப்படுத்தி இந்த ஊரு இந்த உலகத்தையும் அழிக்காம இருந்த ஈஸ்வரரை ஒற்றியூர்ல வச்சு பார்க்கணுன்றதுக்காக திருவொற்றியூர் அப்படின்ற பெயர் பெற்று அந்த இடத்துல ஈஸ்வரர் வந்து ஏகாம்பரேஸ்வரர் அப்படின்னு உட்கார வச்சு அவரோட சேர்ந்து சக்தி வாய்ந்த அம்மனா வந்து திருவுடை அம்மனும் சேர்ந்திருக்கிறாங்க. இந்த கோவிலினுடைய இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாருமே வந்து போன ஒரு ஸ்தலமா இருக்குது. பாடல் பெற்ற ஸ்தலம். அதோட சேர்ந்து அப்பர், அதுக்கப்புறமா சுந்தரர், இவங்க முப்பெரும் தேவர்கள் சொல்லக்கூடிய இவங்க வந்து போன ஸ்தலம். அப்புறமா ராமானுஜர் வந்து போன ஸ்தலம், முக்கியமா வள்ளலார் அவர் வந்து ஸ்தலம். இது இல்லாம பட்டினத்தார் சொல்லக்கூடிய பெரிய பெரிய பணக்காரர்களின் பணக்காரரா இருந்தவர் அவர் வந்து இந்த ஸ்தலத்துக்கு வந்து அவருடைய சேவையை செஞ்சு அவர் வந்து எவ்வளவு தூரம் இந்த கோவில்ல என்னென்னலாம் நடந்திருக்குன்னு பத்தி சொல்லிருக்காரு. இதுல முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா வள்ளலார் இந்த காலகட்டத்துல வாழ்ந்தவர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. வள்ளலார் வந்து அங்கேயே இருந்து அங்கேயே போய் கோவிலுக்கு தினசரி போயிட்டு வரக்கூடியவர், அம்மனை வந்து தரிசனம் பண்ணக்கூடியவர். அப்படி இருந்த ஒரு காலகட்டத்துல ஒரு நாள் அவர் வீட்டுக்கு திரும்பும் போது அவங்க அண்ணியார் வந்து இவருக்கு நைட்டு சாதம் உணவு கொடுக்காம தூங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ நம்ம மேல வந்து இந்த அளவுக்கு ஒரு ஈடுபாடா இருக்கக்கூடிய இந்த மகனுக்கு நம்ம உணவு கொடுக்காம படுக்க வச்சா நல்லா இருக்காதுன்னு சொல்லி அண்ணியுடைய வடிவத்துல வந்து வடிவுடை அம்மன் சொல்லக்கூடிய அந்த அம்மனே அவங்களுக்கு வந்து காட்சி தந்து அவங்களுக்கு உணவு அளித்து வள்ளலாருக்கு வந்து பசியாற்றி அதுக்கப்புறம் நைட்டு படுக்க வச்சிருக்கிறாங்க. இதே போல வால்மீகி எழுதின ராமாயணத்தை இங்க கம்பர் எழுதுறதுக்காக இந்த இடத்துக்கு வந்து வடிவுடை அம்மனை வேண்டி அந்த ஒவ்வொரு வார்த்தைகளையும் வந்து தமிழாக்கம் பண்ணி அதுக்கப்புறமா எழுத ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதுக்கு எனக்கு வந்து அருள் புரியுமா வடிவுடை அம்மானும் போது வடிவத்தை மாத்தி அவங்களுக்கும் வந்து அருள் புரிஞ்சிருக்கிறாங்க வடிவுடையம்மன். அருளை வந்து தரும்போது அவங்களுக்கு ஏத்த மாதிரி வடிவத்தை மாத்துறதுனாலே வடிவுடை அம்மன் சொல்லிட்டு பெயர் பெற்றிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம இந்த ஸ்தலத்துல வந்து உங்களுக்கு வந்து பெரிய பெரிய இது வரைக்கும் நீங்க மத்த கோவில்கள்ல இத்தனை லிங்கங்களை பார்த்திருக்க முடியாது. அது எல்லாத்தையுமே சேர்த்து இந்த கோவில்ல நீங்க வந்துட்டு பார்க்கலாம். சோ இங்க இருக்கக்கூடிய இந்த திருக்கோயில் வந்து 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்ட திருக்கோவில். அவ்வளவு ஆயிரக்கணக்கான பேரை பார்த்த ஒரு திருக்கோவில் அப்படின்ற பெயர் பெற்றது. இந்த கோவிலினுடைய ராஜ கோபுரத்துக்குள்ள நுழைஞ்சுமே பாத்தீங்கன்னா தெற்க நோக்கி உங்களுக்கு வந்து வடிவுடை அம்மன் சன்னதி இருக்குது. அப்புறமா உயர்ந்த பீடத்துல வந்து பாத்தீங்கன்னா நந்தி தேவர் வந்து வித்தியாசமான காட்சியில வந்து காட்சியளிக்கிறாங்க. அப்புறம் மேற்கே வந்து பாத்தீங்கன்னா மாணிக்க வாசகருடைய சன்னதி இருக்குது. சிவபெருமானுக்கு வந்துட்டு பல்வேறு ரூபங்கள்ல இங்க வந்து காட்சி தர்றாரு. ஏகபாத மூர்த்தி அப்படின்ற அந்த ரூபத்துல வந்து பாத்தீங்கன்னா கோயிலுடைய பின்புறத்துல அவர் வந்து காட்சி தராரு. அது இல்லாம பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூன்று பேரும் ஒன்னா சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு உருவத்துல இந்த கோவில்ல காட்சி தராங்க. ஸோ இந்த கோவிலினுடைய ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா பஞ்சபூத ஸ்தலமா இதை வந்து சொல்றாங்க. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தனித்தனியான ஒரு சிவலிங்கத்தை நீங்க வந்து பார்க்கலாம். 27 நட்சத்திரங்களுக்கு அடையாளமா இங்க வந்து பாத்தீங்கன்னா 27 சிவலிங்கத்தை நீங்க வந்து பார்க்கலாம். ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களுடைய கர்ம பலன் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த வினைகள் எல்லாம் தீக்கிறதுக்கும் இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிவலிங்கத்தையும் அவங்க அவங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஏத்த மாதிரி நீங்க வந்துட்டு பார்க்கலாம். இது இல்லாம இந்த தலவிருட்சமாக வந்து பாத்தீங்கன்னா அத்தி மரம் இருக்குது. சுந்தரமூர்த்தி நாயனார் சிறப்பு பெற்ற இந்த திருக்கோவில் வந்துல மகிழ மரம் இருக்குது. இந்த மகிழ மரத்தை தான் வந்து இந்த கோவிலுடைய விருட்சகமா இருக்குது. இல்லாம இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இலங்கையில இருந்து தான் இங்க வந்து கோவிலுக்கான விளக்குகளை வாங்கியிருக்கிறாங்க. இது இல்லாம மத்த கோவில்களை விட உலக அளவுல முக்கியமா இந்தியாவுடைய மத்த கோவில்களை காட்டிலும் இங்க இருக்கக்கூடிய இந்த திருவொற்றியூர்ல இருக்கிற இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்களுடைய காலகட்டத்துல ஒவ்வொருத்தருடைய ஆட்சியிலையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு விதமான ஒரு ஏதோ ஒரு சீற்றம் வந்து ஏற்பட்டிருக்கு. அதெல்லாம் தாண்டி இப்ப கம்பீரமா காட்சி தருகுது. இப்ப இந்த ராஜகோபுரத்துக்குள்ள வந்ததும் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி உங்களுக்கு வந்து ஏகாம்பரேஸ்வரர் அவரையும் வந்து பார்க்கலாம். அவருடைய சன்னதியில இருந்து இடது பக்கமா போனீங்கன்னா உங்களுக்கு வந்து நடராஜர் காட்சி தராரு. நடராஜருக்கு போகிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வந்து ஆஞ்சநேயர் காட்சி தராரு. இவங்களுக்கு பின்னாடி போனீங்கன்னா ஏகாம்பரேஸ்வருக்கு பின்புறம் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான ஆகாச லிங்கம் அது வந்து காட்சி தராங்க. ஆகாச லிங்கத்தை தாண்டி போனீங்கன்னா ஜம்புலிங்கம் இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு லிங்கமும் நீங்க வந்து இங்க பார்க்கலாம். அதெல்லாம் சுற்றி வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு தனி சன்னதியில அம்மனும் வந்து உங்களுக்கு காட்சி தராங்க. இங்க இருக்கக்கூடிய சன்னதி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கோஷ்ட தெய்வங்களோட காட்சி தராங்க. அவ்வளவு பெரிய ஒரு திருக்கோவில் இது. இந்த கோவிலினுடைய ஸ்தல வரலாறு பார்த்தீங்க. இதை தாண்டி இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொருத்தரும் வந்து போனதுக்கான அடையாளமா இங்க இருக்கக்கூடிய கல்வெட்டுகளும் இருக்குது. அது இல்லாம ஒவ்வொரு பாடல்களையும் முக்கியமா சிவனுடைய பாடல்கள்ல இந்த ஸ்தலத்தை பத்தி அந்த அளவுக்கு சுந்தரரும் எழுதியிருக்கிறாரு, மாணிக்க வாசகரும் எழுதியிருக்கிறாரு. அது இல்லாம இங்க ஆதிசங்கரர் வந்து பாத்தீங்கன்னா பல ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர் வந்து இங்க வந்து விஜயம் பண்ணியிருக்கிறாரு. சோ இந்த மாதிரி பெரிய பெரிய சைவர்கள், அந்த அளவுக்கு தொண்டு செஞ்ச பெரிய பெரிய சைவர்கள் இங்க நீங்க வந்து போனதுக்கான அடையாளமா இருக்கிறாங்க. ஸோ இங்க இருக்கக்கூடிய அம்மனை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ஆக்ரோஷமா இருக்கும்போது அதுக்கப்புறமா அவங்கள சாந்திப்படுத்தி அப்புறமா வந்து தான் பாத்தீங்கன்னா ஒரு திருமேனியோட அவங்க வந்து அந்த அளவுக்கு சாந்தியா இங்க வந்துட்டு நம்மளுக்கு வந்து அருள் புரியுறாங்க வடிவுடை அம்மன். அது இல்லாம பௌர்ணமி பௌர்ணமி அது முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா ஆண்டுல ஒரு முறை உங்களுக்கு வந்து 3 வடிவுடையம்மன் இடையுடையம்மன் சொல்லிட்டு இவங்க எல்லாரையும் ஒரே நாள்ல பார்க்கணுன்றது இப்போ வரைக்கும் ஐதீகம் இருக்குது. பார்த்துட்டு வந்தோம்னா கண்டிப்பா அவங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் வந்து இருக்கும்ட்டு. ஸோ இங்க இருக்கிற இந்த அம்மனை பத்தி மாணிக்க வாசகர் பாடின பாடல்களும் இன்னிய வரைக்கும் பிரதிஷ்டை பெற்று இருக்குது. இது இல்லாம உன்னை நினைக்கும் உணர்வை நீ தருவாய் அப்படின்ற அந்த வார்த்தைகள் வந்துட்டு இப்போ வரைக்கும் ஒவ்வொரு சைவர்களுடைய மனதிலையும் பாடிக்கொண்டிருக்கக்கூடிய வரிகளா இருக்குது. ஸோ நம்மளுடைய வாழ்க்கையில எந்த ஒரு பிடிப்புமே இல்லை, நம்ம வாழ்க்கையை என்ன எதுக்காக நம்ம வாழறோம் அப்படின்ற அந்த நினைப்பை வடியோட அழிக்கிறதுக்கான ஒரு திருத்தலம் தான் இந்த திருவுடையம்மனுடைய திருத்தலம். ஸோ தியாகராயர் சந்நிதியா இருந்தாலும் சரி, ஏகாம்பரேஸ்வரர் சொல்லுவாங்க, திருவுடையம்மன் சொல்லுவாங்க, இந்த 3 பேருமே வந்து ஒன்னா இருக்கக்கூடிய இந்த கோவில் தான் வந்து திருவொற்றியூர்ல இருக்கிற அம்மன் கோவிலா சொல்லலாம், ஈஸ்வரன் கோயிலா சொல்லலாம். ஸோ இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா காலையில 4, 4:30க்கே வந்து ஆரம்பிச்சு மதியம் உங்களுக்கு வந்து நடை சாத்தி மறுபடியும் உடனே ஆரம்பிச்சு ஈவினிங் மாலை நைட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8, 9 மணி வரைக்கும் உங்களுக்கு வந்து பிரகாரம் வந்து திறந்திருக்குது. ஸோ இந்த திருக்கோவிலினுடைய இடம் எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னை, அதாவது சென்னையில மெயினா சொல்லக்கூடிய இந்த சென்ட்ரல் அங்க இருந்து உங்களுக்கு 8 கிலோமீட்டர் தொலைவுல தான் திருவொற்றியூர்ல இந்த திருக்கோவில் வந்து இருக்குது. இது நீங்க சென்னை பஸ்ஸில் மட்டும் இல்லாம நீங்க வந்து ட்ரெயின்ல போகலாம், மெட்ரோ ட்ரெயின்ல போகலாம். மெட்ரோ ட்ரெயின்ல இருந்து உங்களுக்கு ரொம்ப மிக அருகாமையில இருக்குது. நீங்க வெளியில அந்த கோவில் விட்டு வந்தீங்கன்னாலே உங்களுக்கு அவ்வளோ பெரிய மாட வீதி கொண்ட ஒரு திருக்கோயிலா இருக்குது. அது இல்லாம ராஜ கோபுரங்கள் அவ்வளோ அருமையா காட்சி தரிக்கும். அது இல்லாம உங்களுக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா கோவிலினுடைய தெப்ப குளமும் இருக்குது. ஸோ இங்க இருந்து உங்களுக்கு எல்லா இடத்துக்கும் பஸ்ஸுகள் இருக்கு. அதாவது வெளியூர்ல இருந்து வரவங்க கிளாம்பாக்கமா இருக்கலாம், இல்ல கோயம்பேடா இருக்கலாம், அங்க இருந்து உங்களுக்கு வந்து திருவொற்றியூர் வர்றதுக்கு பஸ்ஸுகள் இருக்குது. இது இல்லாம உங்களுக்கு வந்து ஃபிளைட்ல வெளியூர்ல இருந்து வெளிநாட்டுல இருந்து வரவங்களும் உங்களுக்கு மெட்ரோ எடுத்தீங்கன்னா நீங்க திருவொற்றியூர்ல இறங்கி அம்மன் கோவில போகலாம். இது இல்லாம ஆட்டோலயோ இல்ல உங்களுடைய சொந்த வண்டிகள்ல வந்து போறதுக்கும் ரொம்ப ரொம்ப பக்கவாட்டுல தான் இருக்கக்கூடிய ஒரு கோவிலா இருக்குது. இங்க இப்பதான் இந்த கோவிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா விசேஷமா இருக்கக்கூடிய அந்த அபிஷேகங்கள் எல்லாமே வந்துட்டு நடக்குது. இது இல்லாம உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில குழந்தை இல்லாம இருக்கிறவங்க, இல்ல என்னுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு நான் போறதுக்கு இன்னும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறவங்க இங்க வந்து அம்மனை வேண்டிட்டு இருக்கக்கூடிய கொடிமரத்துல உங்களுடைய வேண்டுதலை வேண்டி வச்சீங்கன்னா கண்டிப்பா ஒரு வருடத்துக்குள்ள உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் வந்து ஏற்படும். ஸோ இந்த வீடியோல நம்ம பேசின திருவொற்றியூர்ல இருக்கக்கூடிய திருவுடை அம்மனா இருக்கட்டும், தியாகராயர் சன்னதியா இருக்கட்டும், ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம வாழ்க்கையில ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் அவங்க வந்து அருள் புரியறதுக்காக காத்துட்டு இருக்கிறாங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்களும் நிம்மதியா வாழறதுக்கும் அவங்களுடைய அருளை பெறறதுக்கும் திருவொற்றியூர் வந்து அவங்கள சேவகம் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க உங்களுடைய நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரோட பகிர்ந்துக்கோங்க. மற்றும் நம்மளுடைய ஸ்பாட்லைட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.